நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்ப்போங்க. குரு பகவான் யார் அப்படின்னா, இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல முழு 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 சுபத்தன்மை கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தாங்க. குரு பயிற்சி வந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு மூணுக்கு வர்றாரு, ஆறுக்கு வர்றாரு, பன்னெண்டுக்கு வர்றாரு, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பயப்படவே வேணாங்க. குரு ஏன் அப்படின்னா முழுமையான சுபருங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷபத்துல கடந்த ஒரு வருட காலமா இருந்தாருங்க. இப்போ மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்துல மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல இருந்து மிதுனத்துக்கு மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்துக்கு போறார். என்னைக்கு போறார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி போறாருங்க. மிருகசீரிடம் ஆஹ் மூணாம் மாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்க போறாருங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருக்கிற நாட்கள்ல குரு பகவான் நீங்க அடிக்கடி அடிக்கடி தேங்காயோ இளநீரோ தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்புகள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் போறாருங்க. இந்த பீரியட்ல பாருங்க, திருவாதிரைக்கு உண்டான வாழைப்பழம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நீங்க அடிக்கடி தானம் பண்ணுங்க. சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த பொருட்கள் வாங்கி கொடுங்க, இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மறுபடியும் சனி பகவான் வக்ரமாகுவார், அதிச்சாரமாகுவார். அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்துக்கு வராரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல தானம் பண்ணும்போது குரு பயிற்சி பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வரிசையா பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அதிபதி செவ்வாய் பகவான்ங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே செஞ்சு முடிக்கணும், நினைச்சோனே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆஹ் ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க. தைரியமானவங்க, ஆஹ் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கையோட அணுகக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து குரு பகவான் ஓரளவுக்கு நன்மை செஞ்சுட்டு இருந்தாருங்க. இப்ப எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. அச்சோ, குரு எட்டுக்கு போய் மறைஞ்சிட்டாரே அப்படிங்கிற மாதிரி கவலைகள் வேண்டாம்.
எட்டாம் இடம் நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காருங்க. திடீர் பண வரவு வரும், திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். ரொம்ப நாளா ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து அந்த பணம் என்கிட்ட திரும்பி வரலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப அவரா தேடி வந்து இந்தாங்க நான் இந்த பணத்தை வச்சுக்கோங்க, இன்னும் மீதி பணத்தை நான் இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருவேங்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படின்னா ஏழுக்கு ரெண்டுங்க. அதாவது வாழ்க்கை துணைக்கு ஆஹ் வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம் எட்டுங்க. அப்ப உங்க வாழ்க்கை துணையோட குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகிறதுக்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. எட்டாம் இடம் இன்சூரன்ஸ் சொல்லக்கூடிய இடம். ஒரு health health insurance, medical insurance இந்த சமயத்துல போட்டுக்கிறதும், ஏற்கனவே இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலியமாக உங்களுக்கு இப்ப பணவரவு கிடைக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பருங்க. அது மட்டும் இல்லாமங்க எட்டாம் இடம் அப்படின்னா மறைப்பொருள், ஜோதிடம் இதெல்லாம் பத்தி ஆன்மீகத்தை பத்தி சொல்லக்கூடிய இடம். இப்ப விருச்சிகராசிக்காரங்க யாராவது ஜோதிடத்துல ஆர்வமா இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க ஜோதிடம் கத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குரு அப்படிங்கிறது ஒரு நல்ல குரு கிடைப்பாருங்க. அந்த குரு மூலியமாக நீங்க ஜோதிடம் கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி இந்த தொல்லியல் துறை, புதை புதைப்பொருள் துறையில எல்லாம் இருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. அஞ்சு பன்னெண்டு, அஞ்சாம் பார்வையா பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடத்துல இருந்து அப்படிங்கும்போது கட்டாயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பன்னெண்டு மருத்துவமனை, அது பன்னெண்டு வெளியூர். அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வெளியூர் வெளி மாநிலத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்க படிப்புக்காக, அது மட்டும் இல்லாம உத்தியோக ரீதியா வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணலாமா, அது பண்ணக்கூடிய ஒரு நல்ல யோகம். ஏற்கனவே நான் வெளிநாட்டுல இருக்கேன், ஒரு சிட்டிசன்ஷிப் கிடைக்கலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இப்ப சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. பாதம் வலிக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, கொஞ்ச தூரம் நடந்தாவே ஒரு மாதிரி ரொம்ப வலிக்குது அப்படின்னா இப்ப குருவோட பார்வை உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான பாதத்தை குறிக்கிற இடத்துல படுறனால அந்த பாதம் கால் வலி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது வந்து இப்ப சரியாகிறதுக்கான அமைப்புங்க. அதுவும் குறிப்பா நீங்க ஒரு அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேல இருந்தீங்க அப்படின்னா சத்து குறைபாடு இருக்குங்க. அந்த சத்து குறைபாடுனாலையும் உங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதெல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகுங்க. நல்லா சத்தா சாப்பிட்டு அதன் மூலியமாக உடல் ஆரோக்கியம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னாங்க ரெண்டாம் இடத்தை பாக்குதுங்க. ரெண்டாம் இடம் அப்படின்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பண வரவு நல்லா இருக்குங்க. கட்டாயம் பண வரவு நல்லா இருக்கும். திடீர் பண வரவு வரும். குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாக உங்களுக்கு பண வரவு வரும். நிறைய சுபகாரியங்கள் வந்து நீங்க குடும்பத்துக்காக நீங்க வந்து இப்ப செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். உங்க பையன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருந்துச்சுன்னா அப்ப கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
ஆஹ் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடமான கண்ணை குறிக்கக்கூடிய இடத்துல வந்து குரு பகவான் பாக்குறாருங்க. அப்ப கண் தானம் பண்றேன் அப்படின்னு நீங்க இந்த சமயத்துல நீங்க போய் ஆஹ் கவர்மெண்ட்டுக்கு தகவல் தெரிவிக்கும் போது அது உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக அமையுங்க. அதாவது உங்களோட கண் மூலியமாக அடுத்தவங்க வந்து பார்ப்பாங்க அப்படிங்கும்போது அது அவ்வளவு மிகப்பெரிய புண்ணியம்ங்க. ஏன்னா இந்த கண்ணை பொறுத்த வரைக்குங்க மண்ணுக்கு தான் போக போறோம். நம்ம போனதுக்கு அப்புறம் அது வீணாதான் போக போகுது. அந்த கண்ணை அடுத்தவங்க அடுத்த ரெண்டு பேர்த்துக்கு ஒரு செட்டு கண்ணை வந்து ரெண்டு பேர்த்துக்கு வைப்பாங்க. அப்ப ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஒளி கொடுக்குறோங்கிறது எவ்வளவு பெரிய புண்ணியங்க. நம்ம அடுத்த ஜென்மத்திலயுமே நமக்கு நல்ல புண்ணியங்கள், அந்த புண்ணியம் தொடரும். பிளஸ் நம்ம வம்சத்துக்கும் அந்த புண்ணியம் வந்து தொடருங்க. அதனால கண்தானம் பண்றது ரொம்பவே சிறப்பு. அதுவும் குறிப்பா இந்த காலத்துல எட்டு ரெண்டு தொடர்பு இருக்கும்போது கண்தானம் அப்படின்னு நீங்க வந்து பதிஞ்சு வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை வந்து காப்பாத்துங்க. அடுத்து வாக்குகள், கொடுத்த வாக்கு காப்பாத்த முடியல அப்படின்னா இந்த கொடுத்த வாக்கை இப்ப காப்பாத்தக்கூடிய யோகம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தனுசு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம்ங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடம். அப்படிங்கும்போது தந்தையின் மூலியமாக பண வரவு, தந்தை சொத்துக்கள் மூலியமாக பண வரவு, உங்க அப்பாவுக்கு ஏதாவது பணம் பெண்டிங் இருந்துச்சுன்னா அந்த பணம் இப்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா உங்களுக்கு நான்காம் இடத்தை பாக்குறாருங்க. நான்காம் இடம் சுகஸ்தானம். அப்ப இவ்வளவு நாள் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா இருந்து உங்களோட சுகங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள், உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருந்திருக்கோங்க, அதெல்லாம் இப்ப குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல படும்போது உடல் ஆரோக்கியம் முதல்ல மேம்படுங்க. உங்களுக்கு இருந்த டென்ஷன்ஸ் வந்து குறையுங்க. அதே மாதிரி ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதனால முடியவே இல்லை. இப்போ உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம். ஒரு நிலம் விற்கணும்னு நினைச்சேங்க, அது விற்க மாட்டேங்குது, ஒரு நல்ல விலை கிடைக்க மாட்டேங்குது. நாலு பன்னெண்டு தொடர்பு இருக்கு பாருங்க. நாலுனா சொத்து, பன்னெண்டுனா விரயம். அந்த சொத்தை நீங்க விரயம் பண்றதுக்கான ஒரு யோகம். ரெண்டையும் வந்து குரு பாக்குறாரா? அப்ப நான்காம் இடமான சொத்து விற்கிறது, பன்னெண்டாம் இடத்தை யூஸ் பண்ணி விற்கிறது, பிளஸ் ரெண்டாம் இடத்தோட குரு பார்வைனால அதன் மூலியமாக ஒரு நல்ல வருமானம். அப்ப உங்களோட நிலத்துக்கு ஒரு நல்ல விலை கிடைக்க போகுதுங்க. அதன் மூலியமாக உங்க கடனை அடைச்சிட்டு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு தெளிவா இருக்குங்க. கல்விக்காக தூரதேச பயணங்கள் போறது, கல்விக்காக நீங்க நினைச்ச ஒரு காலேஜ்ல ஆஹ் நினைச்ச ஸ்கூல்ல வந்து சீட் கிடைக்கிறதுக்கான யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அவங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல கட்டாயம் வந்து சரியாகுங்க. உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம், எதா இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு செய்யுங்க. அவங்களுக்கு உரிய மரியாதைகளை கொடுத்து டிஸ்கஸ் பண்ணிட்டு செய்யுங்க. அவங்க கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேளுங்க. அதை வந்து நீங்க ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லதுங்க.
இன்னும் உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி காலத்தை சாதகமா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம் யமன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றதும், சர்ஜரி தேவைப்படுறவங்களுக்கு அவங்களோட சர்ஜரிக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றதும், இன்சூரன்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட முடியல, இப்ப வந்து அவங்க ரொம்ப ஏழை தொழிலாளியா இருப்பாங்க, டெய்லியும் அவங்க வாழ்க்கைய வந்து சர்வைவல் பண்றதுக்கே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸோ ஒரு ஜென்ரல் இன்சூரன்ஸோ போடுறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா இந்த வருடம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே சக்சஸா இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்கார், இப்ப உங்க ராசியில குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு போறார், இந்த மாதிரி பொறுத்துதான் இந்த குரு பலன் ஆகட்டும் இல்ல சனி பயிற்சி பலன்கள் ஆகட்டும் உங்களுக்கு அமையுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை பரிபூர்ணமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.